சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, தாறுமாறான சைஸில் ஒரு அற்புதமான கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன கண்ணு இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, தலையீத்து கன்று மாடுங்க, செம்ம குவாலிட்டி மாடு, நல்ல உயரம் நீள நெட்டில் நல்ல பாடி அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. முதுகு மேலே ஒரு ஆள் படுக்கலாங்க, அந்த அளவுக்கு மாடு நல்ல அகலத்தில் இருக்கக்கூடிய மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல அற்புதமான மடி அமைப்பில் இருக்குங்க. நல்ல பெருங்காம்பு கொண்ட மாடுங்க. சரியான சைஸு, ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்குங்க. நல்ல ஒரு ஒரு அற்புதமான மாடு. என்ன உயரத்தில் இருக்குது பாருங்கள் மாடு பார்க்கறதுக்கு. இந்த மாடு அழகான ஒரு காலக்கன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மாடு கண்ணு நான்கு நாட்கள் ஆகிறதா சொல்கிறாரு. வெறும் ரெண்டு பல்லு கிடாரின்னு சொன்னால் என்னால் நம்பவே முடியலங்க. ஆறு பல்லு கிடாரி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு அற்புதமான மாடுங்க. நல்ல பெரும் உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். சரிப்பா, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குப்பா, நான் உடனே வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரூர் மாவட்டம் அடுத்த உப்பிடமங்கலத்தில் மோகன் என்ற நண்பர்கிட்ட இருந்தால் இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. தலைச்சனுக்கே ஒரு பதிமூணு லிட்டர் கறவை வரும். அது கூட கூடுதலாக கறவை வரும். நான் பதிமூணு லிட்டர் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த பதிமூணு லிட்டர் கறவையும் ஹை ஃபேட்டஸ்னப்பில் எடுத்துக்கலாம். நான்கு நாட்களான காலக்கன்றோடு இருக்குங்க. மாட்டோட மடி மடி அதாவது அந்த மடி கூச்சமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் நல்லா எடுத்துக்குது. நீங்கள் கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.